ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் 8வது ஊதியக்குழு சார்ந்து ஓய்வூதியர்களுக்கு நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர்கள் அறிவித்த ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு 8வது ஊதியக்குழு அமைப்பு தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டு கிட்டத்தட்ட 3 மாதங்கள் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழலும் இன்னும் அதனுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர் அடங்கிய குழு நியமிக்கப்படாமல் இருக்கு. குழுவினுடைய அந்த பணிகள் எப்பொழுது தொடங்கும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஒரு அறிவிப்புமே இல்லாதால அரசு ஊழியர்கள், மத்திய அரசு ஊழியர் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியர் சங்கங்கள் தொடர்ந்து அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. இந்த நிலைமையில நேற்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் அவர்கள் மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட 8வது ஊதியக்குழு சார்ந்த கேள்விக்கு ஒரு பதில் அளிச்சிருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சொன்ன டேட்டா படி, அதாவது மார்ச் 1 டேட்டா படி கிட்டத்தட்ட மத்திய அரசு ஊழியர்கள் 36 லட்சம் பேர் பணியாற்றுறதாகவும், அதே போல ஓய்வூதியர்களை 33.9 லட்சம் பேர் வந்துட்டு டிசம்பர் 31ஆம் தேதி அடிப்படையில் ஓய்வூதியர்களாக இருக்கிறதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அனைத்து ஊழியர்களுக்கும் பயன்பெறக்கூடிய வகையில் 8வது ஊதியக்குழு அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை கடந்த ஜனவரி மாதமே ஒப்புதல் கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற வாரத்தில் நிச்சயமாக அந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அடங்கிய குழுவானது அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசானது ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் சமமான பலன்கள் கிடைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஊதியக்குழு ஏற்கனவே இந்த 6வது ஊதியக்குழு அந்த அடிப்படை 6வது ஊதியக்குழுவில் வந்துட்டு இந்த ஓய்வூதியத்தில் பாகுபாடு இருந்ததாகவும், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா 7வது ஊதியக்குழுவில் இந்த ஓய்வூதியத்தில் பாகுபாடு அனைத்தையுமே நாங்கள் முற்றிலுமாக அதாவது சரி செஞ்சிருக்கோம். அனைவருமே தற்பொழுது ஓய்வூதியத்தை சமமான ஓய்வூதியம் பெற்றுட்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் சொல்லி வச்சிருக்காங்க. அதே சமயம் இந்த ஓய்வூதிய சமத்துவம் அப்படின்ற விஷயம் 8வது ஊதியக்குழுவுமே கண்டிப்பாக நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தியுமே சொல்லியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக இந்த அதாவது நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில் பாஸ் பண்ணப்பட்ட இந்த ஃபினான்ஸ் பில் தொடர்பாக, அதாவது ஊதியக்குழுடைய பரிந்துரைகள் வந்து இனி வரக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சமீப காலமாக பரவிட்டு இருக்கு இல்லைங்களா. அது தொடர்பாக எந்த விதமான விளக்கமும் கொடுக்கல. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அந்த பில் வந்துட்டு மாநிலங்களவையில் ஒப்புதலுக்கு வைக்கும்போது கண்டிப்பாக இது தொடர்பான கிளியரன்ஸை வந்துட்டு நிதியமைச்சர் அவர்கள் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். தற்பொழுது வரைக்கும் கிடைக்கக்கூடிய செய்தி இதுதான். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.